வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். பிரசவ நேரத்துல பெண்களுக்கு பிறப்புறுப்புல ஒரு கட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி முதல் குழந்தையா இருந்தா அதுக்கு பேரு எபிசியோடமி. இந்த கட் பண்றது இல்லாம, இந்த எபிசியோடமி இல்லாம டெலிவரி பண்ண முடியாதா? இதை கட் பண்றதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? இதை கட் பண்ணாம பெரிய பேபி டெலிவரி ஆச்சுன்னா என்ன பிரச்சனைகள் வரும்? இந்த விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல ஏன் கட் பண்றாங்க? பெண்களோட பிறப்புறுப்பு தசைகளால் ஆனது. இடுப்பெலும்பு இருக்கு, இடுப்பெலும்பு தான் வந்து உள்ள இருக்கிற கேட்டு. அந்த கேட்டை தாண்டி வெளியில வந்த உடனே வெளியில இருக்கிற கேட்டு இந்த தசைகள், எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியா, வல்வா அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்ல யோனின்னு சொல்லுவோம். இது வந்து நல்ல இலாஸ்டிக்கா சுருங்கி விரிகிற தன்மை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்க ஒரு வஜைனான்னு எடுத்துக்கோங்க. இது நல்ல இப்படி இலாஸ்டிக்கா இருந்ததுன்னா இது வழியா குழந்தை ஈஸியா வந்துடும். நம்ம கிழிக்காம, அதுவும் கிழியாம நம்ம டெலிவரி பண்ண முடியும். இதுவே ரொம்ப ஸ்டிஃபாக இருந்ததுன்னா என்னாகும், உள்ள இருக்கிற தலை வந்து பேபியோட தலை நல்ல இரும்பு மாதிரி போனால் ஆனது. அந்த போனால் ஆகும்போது இந்த துவாரத்து வழியா வரும்போது என்ன ஆகும், இந்த துவாரம் நல்ல இலாஸ்டிக்காக இருந்தது, விரிஞ்சு கொடுத்ததுன்னா குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வெளியில வந்துடும். இதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருந்ததுன்னா என்ன ஆகும், டபக்குன்னு டேர் ஆகிடும். எஸ்பெஷலி ஃபாஸ்ட் டெலிவரி, பெரிய தலை, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா டேர் ஆகிடும். அது தானாக டேர் ஆகாமல் நம்மளா கட் பண்ணோம்னா, இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு சிசர்ஸை வச்சு இப்படி கட் பண்ணுவோம். யூஸ்வலாக சைட்ஸில் தான் கட் பண்ணுவோம், சென்டரில் கட் பண்ண மாட்டோம். ஏன்னு சொன்னால் அந்த தானாக டெலிவரி ஆகும்போது கிழியறதும், ரொம்ப பெரிய பேபி ரொம்ப ஃபாஸ்ட் டெலிவரிலையும் என்னாகும், யூஸ்வலாக அந்த சென்டரில் தான் கிழியும். இந்த சென்டரில் கிழியறதுல என்ன பிரச்சனைனா, சென்டரில் கிழியறதுல இங்கே நடுவில் ஒரு ஓட்டை இருக்குல்ல, இதுதான் மோஷன் போகிற இடம். இந்த மோஷன் போகிற இடத்துல நேராக கிழிஞ்சதுன்னா என்னாகும், மோஷன் போகிற இடமும் சேர்ந்து கிழிஞ்சிடும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுன்னா. அப்படி மோஷன் போகிற இடமும் சேர்ந்து கிழிஞ்சதுன்னா என்ன ஆகும், நமக்கு மோஷன் மலமை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ யூரின் கண்ட்ரோல் பண்ணலன்னா கூட நம்ம வந்து ஒரு பேடை வச்சுக்கிட்டு சமாளிக்கலாம். மோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எவ்வளோ ஒரு கஷ்டம். நினச்சா நினச்ச இடத்துல மோஷன் போக முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த பெண்களுக்கு அது ஒரு வாழ்நாள் பிரச்சனையாக ஆயிடும். ஸோ அதுதான் மெயினாக வந்து நம்ம எபிசியோடமி கொடுக்கறதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னா நம்ம எபிசியோடமி கொடுக்காட்டி போனாலுமே, கட் பண்ணாட்டி போனாலுமே டெலிவரி ஆகும். ஆனால் அந்த தலை ஃபோர்ஸாக வரும்போது, புல்லட் மாதிரி வரும்போது கிழிஞ்சிடும். கிழியறது கண்ணா பின்னான்னு கிழிஞ்சதுன்னாலும் அதை திருப்பி தையல் போடுறது கஷ்டம். அந்த மலம் போகிற இடம் சேர்ந்து கிழிஞ்சதுனாலும் அதுக்கு வாழ்நாள் பிரச்சனையாக முடியும் அந்த பெண்ணுக்கு. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக இந்த எபிசியோடமி கொடுக்குறோம். இப்போ ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து எபிசியோடமி எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. எஸ்பெஷலி யூகே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் நாங்கள் எபிசியோடமி கொடுக்குறோம். இதுக்கு என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இந்த வஜைனாவுக்கும் மோஷன் போகிற இடத்துக்கும் நடுவில் இருக்கிற இடம் இருக்குல்ல, இந்த இடத்து பேர் பெரினியம்னு பேர். இந்த பெரினியம் ஒயிட் லேடிஸ், அந்த காக்கேஷியன் லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் சென்டிமீட்டர்ஸ் இருக்கும். நம்ம இந்தியன் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலி ஒரு three to three point five centimetre தான் இருக்கும். இப்போ நீங்கள் அப்ராடில் கேட்டிங்கன்னா three to three point five centimetre இருந்ததுன்னா அவங்க லேடிஸ்க்கே கட்டாயம் எபிசியோடமி கொடுத்துருங்க அப்படின்றது கைட்லைன். நமக்கு முக்காவாசி லேடிஸ்க்கு அந்த லெங்க்த்து தான் இருக்கும். அன்லஸ் அந்த லேடி வந்து ரொம்ப நல்ல டாலாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் அது கொஞ்சம் அந்த பெரினியம் அப்படிங்கிறது மென்சஸ் ஆகிற இடத்துக்கும் மோஷன் போகிற இடத்துக்கும் நடுவில் இருக்கிற பகுதி, அதுதான் பெரினியம். இதுவும் தசைகளால் ஆனது. இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்ததுன்னா ஈஸியாக டேர் ஆகிறதும் ஆகும், அது அந்த மோஷன் போகிற இடம் ஏனஸையும் சேர்த்து டேர் பண்ணும். ஸோ இதனால தான் நம்ம இந்தியாவில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சிக்கு எபிசியோடமி கொடுக்குறோம். இப்போது நாமளுமே என்ன பண்ணுறோம், இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எபிசியோடமி தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதுக்கு அந்த பெரினியம் அந்த இடத்துல ஸ்ட்ரெச் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். பட் ஜென்ரலி வந்து இந்த எபிசியோடமி இப்படி தான் நடந்துட்டுருக்கு. இப்போது நம்ம லேடிஸுமே கொஞ்சம் கொஞ்சம் டால் ஆகிட்டு வராங்க. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன், எங்கள் ஜென்ரேஷனோட எங்களோட அடுத்த ஜென்ரேஷன் டாலாக இருக்குது, அவங்கள விட அவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் டாலாக இருக்குது. ஸோ அதனால் இப்போது இந்த எபிசியோடமி கொடுக்காம டெலிவரி பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறோம். அப்போ என்ன பண்ணணும், எபிசியோடமி கொடுக்காம இருக்கணும்னா அந்த பெரினியல் மசில்ஸ், அந்த தசைகள்லாம் நல்ல இலாஸ்டிக்காக இருக்கணும், நல்ல சுருங்கி விரிகிற தன்மை இருக்கணும். சுருங்கி விரிகிற தன்மையை எப்படி நம்ம ஜாஸ்தி பண்ணலாம்? முதல்ல ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே தரையில் உட்கார்ந்து எழுந்துக்கிறது. நீங்கள் தரையில் உட்காரும்போது உங்களோட அந்த பெரினியம் தரையில் படும், ப்ளஸ் காலை மடித்து உட்காரும்போது ஸ்ட்ரெச் ஆகும், திருப்பி சுருங்கும் உட்கார்ந்து எழுந்துக்கும் போது. அதனால் தரையில் உட்கார்ந்து எழுந்துக்கிறது நல்லது. இந்த தரையில் உட்கார்ந்து எழுந்துக்கிறது யூஸ்வலாக சர்விக்ஸ் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பிளாசண்டா ரொம்ப கீழே இருக்கிறவங்களுக்கும் வேண்டான்னு சொல்லுவோம். மற்றவங்க தாராளமாக செய்யறது நல்லது. அடுத்தது நீங்கள் வந்து இந்தியன் டாய்லெட்ஸை யூஸ் பண்ணுறது. எதுவும் பிரச்சனை இல்லாதவங்க, இந்த மாதிரி கர்ப்பப்பை வாய் ஷார்ட்டாக இல்லை, பிளாசண்டா லோவாக இல்லைன்னா இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. நீங்களே இமேஜின் பண்ணி பார்க்கலாம், நம்ம இந்தியன் டாய்லெட்ஸில் யூஸ் பண்ணும்போது அந்த பெரினியம் நல்லா இப்படி விரியும். ஸோ அது ஒரு முக்கியம். அதே மாதிரி மாடிப்படி ஏறி இறங்குறது, இதை பண்ணலாம். அடுத்தது வந்து ஸ்குவாட்டிங் எக்ஸசைசஸ். இந்த ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு அந்த thigh muscles, perineal muscles and pelvic muscles இதெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், இலாஸ்டிக் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து பட்டர்ஃப்ளை எக்ஸசைசஸ். நீங்கள் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணும்போதும் உங்களோட அந்த இடுப்பெலும்புக்கு கீழே இருக்கிற தசைகளும் தொட தசைகளும் அந்த தொடை வந்து உடம்போட சேர்ற இடத்துல இருக்கிற கிராயின்னு சொல்கிற இடத்துலையும் உங்களுக்கு தசைகள் சுருங்கி விரியும், கொஞ்சம் நமக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இது இல்லாமல் டெலிவரி டைமில் இப்போது நாங்கள் எல்லாமே வந்து பேஷண்ட்டை மல்லாக்க படுக்க வச்சு டெலிவரி பண்ணுறதுக்கு தான் பழகியிருக்கோம். அப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது. இப்போது அந்த ட்ரெண்டை கொஞ்சம் மாற்றலாம், மாற்றினா பெட்டராக இருக்கும் அப்படின்றது நாங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுறோம். இதுக்கு என்னென்னா பேஷண்ட் வந்து இப்போ கை கால் முட்டி போட்டு இந்த பூனைகள் இதெல்லாம் நிற்கிற மாதிரி நின்றுக்கிட்டு ஆன் ஆல் ஃபோர் சொல்லுவோம், கையும் காலையும் தரையில் ஊனிக்கிட்டு அந்த பொசிஷனில் கூட டெலிவரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஸ்குவாட்டிங் பொசிஷன்லையும் டெலிவரி ட்ரை பண்ணலாம். என்னென்னா சில சமயத்தில் இந்த பொசிஷன் எல்லாம் நல்ல ஸ்டேபிளாக இருக்கணும்னு சொன்னால் தரையில் கூட உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அந்த தரையில் உட்காந்து பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் ரெடியான்றதையும் நம்ம அவங்கள்ட்ட கேட்டுக்கணும். இப்போல்லாம் வந்து அந்த பர்திங் அசிஸ்டன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ டாக்டர் கூட இப்போ என்னாலெல்லாம் வந்து தரையில் உட்காந்து எழுதுக்கவே முடியாது. ஸோ நாங்கள்லாம் என்ன பண்ணணும், கூட யாராவது ஹெல்ப்புக்கு சீனியர் நர்சஸ் இருந்தாங்கன்னா எங்கள் மேற்பார்வையில் அந்த மாதிரி டெலிவரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண வைக்கலாம். அந்த காலத்தில் வந்து இந்த வலியில்லா பிரசவம்லாம் இல்லை. அந்த பேஷண்ட் வலியால் துடிக்கும் போது டாக்டர் ஏதாவது பண்ணுங்க, சீக்கிரம் டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் இல்லைம்மா நீ பொறுத்துக்கோ, கொஞ்சம் நேரம் தானாக வரட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம குயிக்கன் பண்ணுறதுக்காக முக்குங்க முக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக முக்குங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அந்த டெண்டன்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வரோம். ஏன்னா வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஊசிலாம் இருக்குது, அதை போட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, பேபியோட ஹார்ட் பீட் நல்லா இருக்குது, ப்ரோக்ரஸ் நல்லா இருக்குன்னா மெதுவாகவே ப்ரோக்ரஸ் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜென்டிலாக மெதுவாக முக்க சொல்லுவோம். இதில் முக்கியமான விஷயம், கர்ப்பப்பை வாய் ஃபுல்லாக விரிஞ்ச பிறகு தான் முக்கணும், அதுக்கு முன்னாடி முக்கக்கூடாது. அந்த விரிஞ்ச பிறகு அந்த கர்ப்பமான தாய்மாருக்கே வந்து முக்கணும் போல ஒரு சென்சேஷன் ஃபீலிங் வரும். அப்போ அந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் டாக்டர் கிட்ட சொன்னீங்கன்னா டாக்டர் பார்த்துட்டு கர்ப்பப்பை வாய் ஃபுல்லாக திறந்துருச்சா முக்கலாமான்னு சொல்லுவாங்க. அப்போ ஜென்டிலாக அந்த வலி வரும்போது ஜென்டில் புஷ் இருக்கணும். இப்போது இது பார்த்தீங்கன்னா இதை தலைன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக கொஞ்சம் இந்த இதை இப்படி நீவி விட்டும் இப்படி கொஞ்சம் பின்னாடி போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். சரியா? ஸோ இந்த மாதிரி வரும்போது பேபி தலை வெளியில் வந்துடும். இதுவே இந்த தசை வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா வர்றது கஷ்டம், கிழியும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த தசையை சாஃப்ட் ஆக்குறதுக்கு என்ன பண்ணலாம். இப்போ இந்த சாதாரணமாக கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் வலியெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னே இதுதான் வஜைனானா இந்த லோவர் போர்ஷனை உங்களோட தம்பன் இண்டெக்ஸ் ஃபிங்கரை வச்சுக்கிட்டு கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங் லோஷன் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பெல்விக் ஜெல்லுன்னு ஒரு ஜெல் கிடைக்கும். அந்த ஜெல்லை எடுத்துக்கிட்டு இந்த லோவர் போர்ஷனை இப்படி கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த ஹாஃப் லோவர் ஹாஃபை ஒரு மசாஜ் பண்ணலாம். ஓகேவா? கொஞ்சம் அழுத்தி விரித்து பண்ணணும். இப்படி இப்படி ஃபுல்லாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் perineal massage. அந்த perineal massage பண்ணும்போது உங்களுக்கு அந்த தசையெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த இடம் கொஞ்சம் இலாஸ்டிக் ஆகும். அதே சமயத்தில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது இந்த பெரினியல் மசாஜால். அதாவது சென்சிட்டிவிட்டி உங்களுக்கு குறையும். நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரசவ வலி எடுத்து வரும்போது நாங்கள் இன்டர்னல் எக்ஸாமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உடனே பேனிக் ஆவாங்க, கத்துவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் போகும். ஸோ அதனால் இந்த perineal massage முப்பத்தி நாலு வாரத்துலேருந்து பண்ணிக்கிறது நல்லது. இந்த முப்பத்தி நாலு வாரத்திலேருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு சீக்கிரம் பிரசவம் ஆகாது, சீக்கிரம் பிரசவ வலி எடுக்காது, அந்த இடத்துலையுமே எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு லேசாக எரிச்சலாக இருக்கலாம். இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பண்ணலாம். காலையில் குளிக்கும்போது ஒரு தடவை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னே ஒரு ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டு படுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் சும்மா சும்மா இதை பண்ண வேண்டாம். இதனால் இன்ஃபெக்ஷனும் ஆகாது. உங்கள் கையை நல்லா கழுவிக்கோங்க, நெகத்தை கட் பண்ணிக்கோங்க. க்ளவ் யூஸ் பண்ணுன்றது கட்டாயம் கிடையாது. ஸோ அதனால் ஒரு இந்த எபிசியாட்டமியை தடுக்கிறதுக்கு உங்களாலான முயற்சிகள் எல்லாம் செய்யுங்க. இதுக்கு பிறகும் தேவைப்பட்டால் அந்த எபிசியோடமி எடுத்துக்கிறதுல தயக்கப்படாதீங்க. ஏன்னு சொன்னால் தானாக கிழிஞ்சுதுன்னா அதனால் வர விளைவுகள் வந்து ரொம்ப இருக்கும். இந்த வந்து நீங்கள் அந்த விஷ் லிஸ்ட்டுன்னு சொல்லும்போது உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லலாம், டாக்டர் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எபிசியோடமி இல்லாமல் ட்ரை பண்ணுங்க. அப்போ வந்து கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் டைலேஷன் வந்து நல்லா வலி இருக்கும்போது கூட நம்ம கொஞ்சம் பொறுத்து பொறுத்து மெதுவாக பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் விஷ் லிஸ்ட்டில் இதை போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.